السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا. قال نبينا صلى الله عليه وسلم: ليأتي الناس على زمان لا يبالي المرء بما أخذ أم من حلال أم من حرام. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر. ربي تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவையகத்தை தந்தளித்து எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மா பெரும்புகழ் அனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றம் அண்ணலும் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும், குறிப்பாக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகிறது அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹின் அருள்மலைகளும் மற்றாத கருணையும் பேருபகாரம் என்றென்று உண்டாகட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு விஷயத்திலுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை நாமெல்லாம் அறிந்த ஒன்றுதான். ஒரு மனிதன் சிறந்தவராக ஆக வேண்டும், அவருடைய அமல்கள் சிறந்ததாக ஆக வேண்டும் என்றெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுவால் நமக்கென்று ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த பொருளாதார சூழ்நிலையை நாம் நல்ல முறையிலே ஹலாலான முறையிலே பொருளை ஈட்ட வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மார்க்கம் போதிக்கின்றது. அதன் அடிப்படையில்தான் உள்ளவனாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வையகத்தை படைத்து பரிபாலிப்பது மட்டுமல்லாமல் நம்மவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கை தரங்களை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் திருமறையிலே கூறியிருக்கின்றான். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஹதீஸ் ஷரீஃபிலே நமக்கு தெளிவாக அருளியிருக்கின்றார்கள். பொதுவாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கிட்ட கட்டளையின்படி வாழ வேண்டும் என்பது நபிமாருடைய உம்மத்தாகிய நமக்கும் அது பொருந்தும் என்பதை இறைவன் பல நேரங்களிலே சுட்டி காட்டுகின்றான். அதன் அடிப்படையிலே சொல்லுகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், யா யுஹன்னாஸ் யா யுகர் ரசூலு, ரசூல்மார்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்குகின்றான், சொல்கின்றான், குலூமின் தொய்யிபாதி, நல்லவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள், நல்ல ஹலாலான உணவை நீங்கள் அருந்துங்கள், வஅமலு பிஸ்ஸாலிஹா, நல்ல அமல்களை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல்மார்களுக்கு கட்டளையிட்டது மிகப்பெரிய ஒரு அற்புதமாகத்தான் கருத முடியும். இதை பற்றி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல்மார்களுக்கு இட்ட கட்டளையின்படி வாழ வேண்டும் என்பது அனைத்து உம்மத்துகளுக்கும் இது பொருந்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு தெளிவாக சொன்னார்கள். பொதுவாகவே மனிதர்களாகிய நம்மவர்கள் பொருள் தேடுவதிலே ஒரு ஆசையுடனும் தேட்டத்துடன் இருந்து கொண்டிருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்கின்றான், வஇன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். மனிதர்களாகிய நம்மவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், மனிதர்கள் நலவானவற்றை மீது பிரியப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இறைவன் தெளிவாக அருளுகின்றான்.
நலவானவற்றை என்றால் என்ன என்பதையெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒருவருக்கொரு எல்லா ஒரு சூழ்நிலையிலுமே அது பேச்சாக இருக்கட்டும், அல்லது பாராட்டாக இருக்கட்டும், அல்லது கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எல்லா விஷயத்திலுமே நேர்மையை கையாண்டு எந்த ஒரு மோசடியும் செய்யாமல் உலகத்திலே வாழ வேண்டும் என்பதை வல்லோ நாம் அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு அருளுகின்றான். நாம் எல்லாம் அடிக்கடி ஓதக்கூடிய ஒரு ஆயத்து தான் தொழுகையிலே சூரத்துல் ஜில்சிலா என்று சொல்லக்கூடிய இதா சுல்லத்தில் அருள் ஜில்சாலா சூராவிலே கடைசி இரண்டு ஆயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், இன்னல் இன்சான் யுஹப்பி கைரில் அஷதீத். மனிதன் நல்லவற்றை தேடுவதின் மூலமாக அவன் ஆசைப்படுகின்றான். கடைசியிலே யார் யார் என்னென்ன விஷயங்களை செய்தார்களோ, நல்லதை செய்தால் அவர்கள் நல்லதை அடைந்து கொள்வார்கள், தீமையை செய்தால் அவர்கள் தீமையை எதிர்கொள்வார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே நமக்கு தெளிவாக அருளுகின்றான். இதன் அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருட்கள் ஹலாலாக இருக்குகின்றதா என்பதை நாம் முதலிலே உணர வேண்டும். அதற்காகத்தான் அருமையான நேரங்களிலே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள், நமக்கு கொடுக்க இருக்கக்கூடிய பொருளாதாரங்களை, பொருளை ஈட்டக்கூடிய ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் யா அல்லாஹ் எங்களுக்கு எல்லா வகையிலும் ஹலாலை பேணி நடக்கக்கூடிய ஒரு பொருளாதாரமாக எங்களுடைய பொருளாதாரத்தை ஆக்கி வையா அல்லாஹ் என்று ஒவ்வொரு முஃமினும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இதன் அடிப்படையிலே நாம் சில ஹதீசுகளை பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டங்களில் நாம் நிறைய விஷயங்களிலே ஏமாற்றமும் மோசடியும் தான் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மொபைல் போனில் நம்மவர்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அது என்னென்ன ஆப்புகள் வருகின்றது, அந்த ஆப்பின் மூலமாக மோசடி நடக்குகின்றது, அல்லது தொழில் துறைகளிலே ஒருவருக்கொருவர் மத்தியிலே சில நேரங்களிலே கொடுக்கல் வாங்கலுக்கு சமயத்தில் ஒரு மோசடிகள் நடக்குகின்றது. அது மட்டுமல்லாமல் தொழில்துறையிலே ஏமாற்றி விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்றைய காலகட்டங்களில் மிக அதிகமாகிவிட்டது என்பதை தான் நாம் மறக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மையாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, நாம் யாரையும் குறை கூறுகிறோம் என்று இந்த கருத்தில் நாம் கொள்ள விடாது. ஏனென்றால் மார்க்கம் என்பது, இஸ்லாமிய மார்க்கம் என்பது நம்மவர்களை ஹலாலான முறையிலே நமக்கு நம்முடைய வாழ்க்கை ஆதாரங்களை, பொருளாதாரத்தை எல்லாவற்றையுமே நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமாக ஹலாலும் ஹராமும் பேணி வாழ வேண்டும் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மாறி மாறி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்க ஒரு விஷயமாக இருக்கின்றது.
ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல்மார்களை பார்த்து நீங்கள் நல்ல அமல் செய்யுங்கள் என்று சொல்கின்றான்? எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் கொண்டு எல்லா ரசூல்மார்களும் எல்லா நபிமார்களும் நல்ல அமல் செய்தவர்கள்தான். அந்த நபிமார்களையும் அந்த சஹாபாக்களையும் நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி ஒரு ஏற்பாட்டையும் கொடுத்திருக்கிறான் என்பதாக நாம் வரலாறுகளை காண முடிகின்றது. பொதுவாகவே நாம் வாழ்க்கையிலே வாழக்கூடிய காலகட்டங்களிலே பொருட்களின் மீது பேராசை கொள்வது வழக்கம். பொருட்கள் மீது ஆசை வைத்துக் கொள்ளலாம், ஆனால் பேராசை என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதை நாம் நிச்சயமாக உணர்ந்தவர்களாகத்தான் இருப்போம். இதற்கு ஒரு கதை கூட சொல்வார்கள். ஒரு மனிதர் இருந்தாராம். அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே கேட்குகின்றார், என்றையாவது ஒரு நாளைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய கனவுல வந்தால் நம்ம என்ன அல்லாட்ட கேட்கிறோன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தார். அப்படி யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் ரப்புல் ஆலமீன் அவருடைய கனவிலே தோன்றி, நீ என்ன கேட்குகின்றாய், நான் என்ன செய்ய வேண்டும் என்று இறைவன் கேட்குகின்றான். கேட்ட உடனே அவர் சொல்கின்றார், எனக்கு நான் தொட்டதெல்லாம் தங்கமாக மாற வேண்டும் ரப்பே. நான் எந்த விஷயங்களை தொடுகின்றேனோ, எந்த விஷயங்களை நான் கையில் தொட்டாலும், என்னுடைய காசாக இருக்கட்டும், என்னுடைய பொருள்களாக இருக்கட்டும், என்னுடைய என்ன தேவைகளாக இருக்கட்டும், நான் தொடக்கூடிய எல்லாவற்றையுமே எனக்கு தங்கமாக மாற வேண்டும் என்று அவர் இறைவனிடத்திலே கேட்டாராம். அப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், பரவாயில்ல, நீ உன்னுடைய ஆசையை பேராசையாக மிகப்பெரிய ஆசையாளராக ஆக வேண்டும் என்பதற்காக நீ கேட்குகின்றாய், நான் உனக்கு தருகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அந்த மனிதரிடத்திலே சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் அவர் எந்த விஷயத்தை தொட்டாலும் அது தங்கமாக மாறுகிறது. சொல்லப்படுகிறது வரலாற்றிலே, ஒரு தண்ணீர் குவளையிலே எடுத்து அவர் குடிக்கக்கூடிய நேரத்திலே அந்த செம்பும் தங்கமாகிவிட்டது. அவர் விரலை தண்ணீரில் கையை விடுகின்றார், அந்த தண்ணீரும் தங்கத் தண்ணீராக மாறுகிறது. இதே போல் அடுத்து தன்னுடைய வீட்டிலே இல்லத்திலே தன்னுடைய மனைவியிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர் தன்னுடைய மனைவியை தொடுகிறார், மனைவியும் தங்கமாக மாறுகிறார்கள். இப்படி அவருடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே யோசிக்கிறார் அந்த மனிதர், ஆகா, நமக்கு நம்ம தொடுறதெல்லாம் இப்படி தங்கமாக மாறுதே, நம்ம இது பெரிய பேராபத்திலே வந்துடும், இது பெரிய பேராசையில் நஷ்டமாக நமக்கு வாழ்க்கையை நம்ம தேடக்கூடிய ஒரு விஷயமா ஆகுதே அப்படிங்கிற ஒரு காரணத்தை அந்த மனிதர் உள்ளத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போட வைத்ததின் காரணமாக, யா அல்லாஹ் என்னை பேராசையை விட்டும் என்னை பாதுகாத்து கொடு என்றெல்லாம் அந்த மனிதர் துவா செய்ததாக வரலாறுகளை நாம் பார்க்குகின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையிலே பல ஹதீஸ்களிலும் பல ஆயத்துக்களிலும் நம்மவர்கள் மோசடி சம்பந்தமாக பேசுவதென்றால் நீண்ட சப்ஜெக்ட் பேசிக்கொண்டே இருக்கலாம், அவ்வளோ பெரிய விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது. பொதுவாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனிதர்களாகிய நம்மவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, ஜனங்களே, இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் தூய்மையானவன், லா யக்பலு இல்ல தய்யிப், தூய்மையானது தவிர அல்லாஹ் மனிதரிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வதில்லை என்ற ஒரு ஹதீஸை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை சொல்லுவதற்கு முதல்ல, இந்த ஹதீஸை சொல்வதற்கு முன்னால் ஒரு விஷயம் நமக்கு ஞாபகம் வருகின்றது. பொருள்களிலே மோசடி செய்யக்கூடாது என்று. பொருட்களிலே விற்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் வாங்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் வியாபாரியாக இருந்தாலும் எல்லா விஷயங்களிலுமே அந்த மோசடிங்கிற விஷயத்தை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும் என்பதை பற்றி நம்மவர்களுக்கு வரலாறுகள் அநேகமான முறையிலே போதிக்குகின்றன. அதன் அடிப்படையில் நம்முடைய ஹனஃபி மதுஹபுடைய இமாமுல் ஆலம் என்று சொல்லக்கூடிய அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் அவர்களுடைய காலத்திலே அவர்கள் பெரும் வியாபாரியாக இருந்தார்கள். ஜவுளி வியாபாரம் செய்து வந்தார்கள். அவர்களுடைய வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கின்றது, அவர்கள் மிகப்பெரிய ஜவுளி வியாபாரியாக இருந்து கிட்டத்தட்ட பல கோடிக்கணக்கு, இப்போ எப்படி சொல்கிறோமோ டர்னர் ஆகக்கூடாது என்று சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் அந்த வாழக்கூடிய காலகட்டங்களிலே வியாபாரத்துடைய சூழ்நிலை இறங்கும் பொழுது இந்த ஜவுளி வியாபாரத்தை அதிகமாக செய்து வந்தார்கள். அதிகமாக அந்த ஜவுளி வியாபாரத்தை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு பண்டல் பண்டலாக சரக்குகள் வந்து குவிந்து கொண்டே இருக்குகின்றது. பண்டல் பண்டலாக சரக்குகள் வந்து குவிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒரு சில பட்ஜெட், ஒரு சில பண்டல்களில் மட்டும் அவர்கள் செக் பண்ணி பார்க்கும்போது கிழிந்த ஆடைகள் இருக்குகின்றது, கிழிந்த ஆடைகள் இருக்குகின்றது. அப்பொழுது தன்னுடைய சீடர்களை கூப்பிட்டு இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, எப்பா இந்த பார்சல் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு இரண்டு பார்சலிலே இருக்குகின்றது, அதிலே ஓட்டை உடசல் எல்லாம் இருக்கின்றது. நீங்கள் விற்கக்கூடிய ஒரு நேரத்திலே அந்த யாரிடம் விற்குகின்றீர்களோ அவர்களை ஏமாற்றவும் கூடாது, அவர்களுக்கான மோசடியும் செய்துவிடக்கூடாது. அவர்களுக்கு நீங்கள் குறைந்த விலையிலே தள்ளுபடி ரேட்டிலே இதை போட்டு கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துங்கள் என்பதாக அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய வியாபார சீடர்களிடத்திலே சென்று சொல்கின்றார்கள். சொன்ன உடனே அவர்கள் அதையும் மனதிலே ஏற்றி கொண்டு அந்த நேரம் வியாபாரம் சூடு பிடிக்குது. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹுடைய ஜவுளி வியாபாரம் எப்படி இப்போ சீசனில் எப்படி வியாபாரம் ஜவுளி கடைகளுக்கு குமியுதுங்கள, ரமலானா இருக்கட்டும் அல்லது ஏதோ பண்டிகை காலங்களாக இருக்கட்டும், எந்த பண்டிகை காலங்கள் எப்படியெல்லாம் கூட்டங்கள் ஜவுளி கடையில் குமியுதோ அதே போல் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வியாபாரம் செய்யக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அதிகமான முறையில் கூட்டம் நெரிசல்கள் வந்து கொண்டே இருக்குது. அதிகமான லாபமும் வைத்து வித்தார்கள். லாபம் வைக்கலாம், அதை பற்றி தவறில்லை. அந்த லாபம் அதிகமாக வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அந்த அபு ஹனீஃபா அன்னவர்கள் தங்களுடைய சீடர்களை கூப்பிட்டு சொன்னார்கள் அல்லவா, இந்த இரண்டு பண்டல்கள் இருக்கின்றன, இந்த இரண்டு பண்டல்களில் கிழிந்ததும் கசடுகளும் இருக்கின்றது, இதை பார்த்து கவனமாக வித்துக்கங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஆனால் வியாபார மோகத்தில் லாபம் கிடைக்கிற அந்த ஒரு ஆசையில் அந்த விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்கள் எல்லாம் என்ன செய்து விட்டார்கள், அதிகமான ரேட்டு என்ன விற்றாங்க அந்த ரேட்டுக்கே விற்றுட்டாங்க. நல்ல துணியை எந்த அளவுக்கு விற்றாங்களோ அதே அளவுக்கு அந்த கிழிந்த துணிகளையும் விற்று விட்டார்கள். கிழிந்த துணியை விற்று விட்டு எல்லாம் வந்த உடனே அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி இடத்தில் வந்த சீடர்கள் எல்லாம் விற்ற பணத்தை கொடுப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தயாராக உடனே அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கேட்குறாங்க, ஏப்பா ரெண்டு பண்டல்ல அது கிழிஞ்ச துணியெல்லாம் இருக்குன்னு சொன்னேன், நீங்கள் அதை என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அந்த மனுஷர் என்ன செய்கிறாரு, அப்படியே தன்னுடைய தலையில் கை வச்சு, இமாமன் அவர்களே என்னை மன்னிச்சிருங்க, தயவுசெய்து அல்லாஹ்வுக்காக மன்னிச்சிருங்க, நான் வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் மறந்துட்டேன் இமாம் அவர்களே, என்னை அல்லாஹ்வுக்காக மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒரு தனி சப்ஜெக்டாக போயிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்கிறாங்க, அந்த சீடர்கள் எல்லாம் கூப்பிட்டு, இந்த விஷயத்திலே மக்களாகிய அவர்கள் யாரெல்லாம் அந்த பொருளை அதிக விலை கொடுத்து வாங்கினார்களோ அதற்கு அல்லாஹ் நம்மவர்களை கேள்வி கேட்பான், அல்லாஹ்விடத்திலே நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். இது ஒரு பெரிய மோசடியான ஒரு காலமாக இருக்கின்றது, இது ஒரு மோசடியான ஒரு செயலாக இருக்கின்றது. எனவே இந்த செயலை தவிர்ப்பதற்காக நான் உங்களிடமிருந்து பெறக்கூடிய அந்த பணத்தை, அந்த தொகை அத்தனையுமே அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் சதக்கா செய்து விடுகிறேன் என்று இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. அன்பானவர்களே, அப்போ எந்த அளவுக்கு நமக்கு நம்ம முன்னோர்கள், நம்முடைய மருமக்கள் எல்லாம், அறிஞர்கள் எல்லாம் எப்படி நமக்கு வியாபாரங்கள் செய்ய வேண்டும், எப்படி தொழில்துறைகள் இருக்க வேண்டும். இது வியாபாரம் மட்டுமல்ல, பொதுவாக மனிதர்களுடைய ஒரு இடத்தில் நடத்தையாக இருந்தாலும் கூட அந்த நடத்தையும் நன்னடத்தையாக இருக்க வேண்டும். யாரிடம் பேசினாலும் பரிவுடன் பேச வேண்டும், பண்புடன் பேச வேண்டும், பாசத்துடன் பேச வேண்டும் என்று போதித்த நாயகர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்களை நாம் ஒருபொழுதும் மறந்துவிட முடியாது. அன்பானவர்களே, அல்லாஹ் அருகே ஆக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஒரு ஹதீஸில், யா அய்யுஹன்னாஸ், ஜனங்களே, இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் சுத்தமானவன், லா யக்புலு இல்ல தய்யிப், நல்லதை தவிர சுத்தமானதை தவிர அல்லாஹ் எதையுமே ஏற்றுக்கிற மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸை சொல்றாங்க. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதக்கூடிய நபர்கள் முஃபஸ்ஸிரின் ஹதீஸுகள் எழுதுகிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார் சில நபர்கள், பொதுவாகவே ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தோம் சொன்னா நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது, அன்று பிறந்த குழந்தைகளை ஆகிவிடுகின்றோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டது எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷெரீஃபின் மூலமாக நாம் காண முடிகின்றது. உலமாக்களும் நமக்கு மத்தியிலே பயான்கள் செய்யக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அந்த நேரத்திலே அப்படி அந்த காலத்திலே வாழ்ந்த ஒரு நபர், அவர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே எஹ்ராம் கட்டிக்கொண்டு காபத்துல்லாவிலே வருகின்றார். எஹ்ராம் கட்டிக்கொண்டு காபத்துல்லாவிலே வந்து கொண்டு அவர் தவாப் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒரு இடத்திலே உட்கார்ந்து யார் ரப்பு யார் ரப்பு என்று சொல்லிக்கிட்டே இருக்கார். அல்லாஹ்வே அல்லாஹ்வே என்னிடந்து ஏற்றுக்கொள், நான் செய்யக்கூடிய அமலை ஏற்றுக்கொள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நபரை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இவர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றாரே, யார் ரப்பு என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றாரே, முத்இமு, இவருடைய சாப்பாடு ஹராம், இவருடைய குடித்தல் ஹராம், இவருடைய உடை ஹராம், இவருடைய பொருளாதாரம் எல்லாம் ஹராமாக இருந்தது. இப்படி ஹராமாக இருக்கக்கூடிய இந்த பொருளீட்டை வைத்து இவர் இந்த இடத்திலே வந்து யார் ரப்பு யார் ரப்பு என்று சொன்னால் ஃபையு இஜாபுன், அல்லாஹ் எப்படி இதை ஏற்றுக்கொள்வான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், மனதும் தூய்மையாக இருக்க வேண்டும், பொருளும் தூய்மையாக இருக்க வேண்டும், மோசடி இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் ஷரீஃபின் மூலமாக நாம் உணர முடிகின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, நமக்கெல்லாம் தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 40 வயதிலே நபி பட்டம் பெற்றார் என்பது வரலாறாக இருக்கிறது, நாம் எல்லாம் தெரியும். அந்த 40 ஆண்டு காலங்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து நபித்துவம் கிடைத்து, அந்த நபித்துவம் கிடைத்ததற்கு பிறகு நான் நபி என்று மக்களிடத்திலே எப்படி சொன்னார்கள்? நான் நபியானதுக்கு என்ன ஆதாரம் என்று மக்களுக்கு மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தங்களுடைய 40 ஆண்டு காலங்கள் வாழ்ந்த வாழ்க்கையுடைய வரலாற்றின்படிதான் அவர்கள் ஒரு காலத்திலும் பொய் சொன்னதில்லை, ஒரு காலத்திலும் அடுத்தவருடைய பொருளை அபகரித்ததில்லை, ஒரு காலம் மோசடி செய்ததில்லை. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை.